ஊட்டியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நானூற்று தொன்னூற்று ஒன்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டது. இதன் வளாகத்தில் இருநூறு கோடி ரூபாய் செலவில் டாக்டர்கள், நர்சுகளுக்கான குடியிருப்பும் கட்டப்பட்டுள்ளது. முதல் முறையாக மருத்துவமனையில் பழங்குடியின மக்களுக்கான பிரத்யேக வார்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் திறப்பு விழா நாளை நடக்கிறது. இதில் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்று புதிய மருத்துவமனையை திறந்து வைக்கிறார்.
திறப்பு விழாவுக்கு மறுநாளே மக்கள் பயன்பாட்டுக்கு இந்த மருத்துவமனை வருவதற்குரிய அத்தனை இங்கே இடம்பெற்றிருக்கிறது. பொதுவாக இந்த மருத்துவமனை நூற்றி நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் மூணு லட்சத்தி இருபதாயிரம் சதுரடியில் இந்த மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கிறது. இதை மக்கள் பயன்பாட்டுக்குரிய எழுநூறு படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை இந்த மருத்துவமனை. இதில் அவசர சிகிச்சை மையம் இதில் இடம்பெற்றிருக்கிறது. அறுவை சிகிச்சை அரங்கம், ஆப்ரேஷன் தியேட்டர், பன்னெண்டு ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்குது இதில். அதே போன்று எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன், தீக்காய பிரிவு, புற்றுநோய் பிரிவு, உள்நோய் பிரிவு, ஆய்வகங்கள், சிறப்பு சிகிச்சை பிரிவு, இப்படி பல்வேறு வகையான சிறப்பு மருத்துவம் பிரிவுகளும் இதில் அடங்கியிருக்கிறது. இதை ஒட்டி இங்கே பணியாற்றுகின்ற மருத்துவர்கள், அதாவது கல்லூரியுடைய முதல்வர் dean, medical officer R M O, A R M O, அதனில் மருத்துவர்களுக்கு பேராசிரியர்கள், துணை பேராசிரியர், விரிவுரையாளர், செவிலியர்கள், இவர்களுக்கெல்லாம் இங்கேயே குவார்டர்ஸ் கட்டிருக்கிறோம். அதனுடைய திட்ட மதிப்பீடு இருநூறு கோடி ரூபாய். இந்த குவார்டர்ஸ் மட்டும் இருநூறு கோடி ரூபாய்.